Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் மகாலய பட்ச அமாவாசைக்கு எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சோங்கிறத ஒரு சின்ன பதிவாக நான் போடுறேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் எல்லா சமையலையுமே காய்கறி குழம்பு சாம்பார் வச்சதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா தனியாக செஞ்சேன், அதனால வீடியோ எடுக்க முடியலை. இந்த பாயாசத்தை மட்டும் சும்மா லைட்டாக எடுத்தேன் பாருங்கள். நான் பாயாசத்தை பாலோடையே வேக வைக்காமல், ஏன்னா நிறையா செய்கிறதுனால என்னால் முடியலை. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு லிட்ரு பால் மட்டும் தாங்க ஊற்றினேன். ஊற்றி நல்லா கிளறி விட்டேன். அதே மாதிரி முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் அதை மட்டும் வறுத்ததை மட்டும் போட்டுட்டேன். அதே மாதிரி என்னோடய பிள்ளைங்க அவங்கவுங்க ஊரில் வர முடியாதனால அங்கங்கே அவங்க இருக்கிற இடத்துலையே போய் செஞ்சுக்கிறோம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க, லீவ் கிடைக்காதனால. அதனால் இன்றைக்கி நானே தனியாக செஞ்சு இங்கே இருக்க உங்களுக்கு சாப்பாடு புளிச்சாதம் செஞ்சு கொடுத்தேன். புளிச்சாதம் செஞ்சு வடையும் போட்டு ஆளுக்கு ஒரு பாக்ஸு புளிச்சாதம், அதே மாதிரி ஒரு தண்ணி கப்பில் பாயாசம், ஒரு வடை இது தந்தேன். நம்ம வந்து முன்னோர்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, ஸ்வீட்டு, காரம், பழங்கள் என்னென்ன அவங்களுக்கு விரும்ப விரும்பி சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் நம்ம வச்சு படையல் செய்யலாம். அதை விட முக்கியம் நம்ம தானம் பண்ணுறது. ஒருத்தருக்குனாலும் ஒரு சாப்பாடு கொடுத்தாத்தேன் அது ரொம்ப விசேஷம், அவங்களும் திருப்தி அடைவாங்க. பாருங்கள், நான் வந்து அந்த புளி சாதத்தை கிண்டி எல்லாம் வச்சேன். நாற்பத்தி ரெண்டு வடை சுட்டு வச்சேன். அதுக்கப்புறமும் மாவு இருந்துச்சு, சுட்டு திருப்பி நைட்டு எங்கள்கிட்ட எனக்கு உதவியாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தேன். பாருங்கள், இந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்தேங்க பக்கத்துலேயே. மாதம் மாதம் அமாவாசையில் சாமி கும்பிட முடியாதவங்க தை அமாவாசை, ஆடி, புரட்டாசி அமாவாசைகளில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். நானும் இதே மாதிரி தாங்க செஞ்சு மூணு அமாவாசைக்கும் சாப்பாடு கொடுப்பேன். அவங்களோட ஆசீர்வாதத்தை நான் வாங்கிக்கிட்டேன். எப்படி சொல்கிறேன்னா, சாயங்காலம் நான் வடை சுடையில் பக்கத்தில் எனக்கு உதவி செய்கிறவங்களும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வடை சூடாக செஞ்சு தரலாம்ட்டு போட்டேன். பார்த்திங்கன்னா அந்த வடை சட்டியில் முக்கால் லிட்ரு எண்ணெய் இருந்தது, அப்படியே சரிஞ்சிருச்சு. ஆனால் அடுப்பு மேட்டிலேருந்து கீழே அந்த மேடையில் அந்த சட்டி விழுந்து எண்ணெய் பூரா கீழே கொட்டிருச்சு பார்த்துக்கோங்க சல்லுன்னு. அப்போ என் மேலே வந்து எதுவுமே படலை, நான் கொஞ்சம் விலகிக்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து ஒரு வயிற்றுலையோ இல்லை கால்லையோ எதுவுமே எனக்கு என்ன ஒரு பொட்டு கூட படலை. பட்டிருந்தா நான் நேற்று ஆஸ்பத்திரியில் தான் அட்மிட் ஆகியிருப்பேன்.
பாப்பாத்தி அக்காவும் வீரம்மாவும் ரொம்ப பதறிட்டாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதெங்க முன்னோர்கள் ஆசி கட்டாயம் நமக்கு வேணும். அதோட நமக்கு கடவுளோட ஆசியும் இருந்தால் நம்ம மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்குங்க. நன்றி, வணக்கம்.